திகட சக்கர செம்முகம் மைந்துள்ளான் தகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவுரை விகட சக்கரன் மெய்பாதம் போற்றுவோம். வணக்கம் சார். இன்றைய பதிவில் நம்ம ஒரு பாடலோட பார்க்கலாம். அதாவது நம்ம நம்மளோட ஜனன ஜாதகத்தில் எந்த மாதிரி கிரக நிலைகள் இருக்கும் பட்சத்தில் நமக்கு யோகம் கிடைக்கும். யோகம்ன்றதை விட நம்ம செய்தொழில், நம்ம ஒரு வேலையில் ஈடுபடும்போது, ஒரு தொழிலில் ஈடுபடும்போது, ஒரு செயலில் ஈடுபடும்போது, ஒரு காரியத்தில் ஈடுபடும் பொழுது அதை வெற்றிகரமாக முடிச்சிட்டு வெளியில் யாரால வர முடியும்? இடையில் தடங்கள் இல்லாமல், எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் யாரால் அதை வெற்றிகரமாக முடிச்சிட்டு வெளியில் ரிலீஸ் ஆக முடியும் அப்படின்ற அமைப்பு ஜாதகத்தில் இருக்குது. எல்லாராலும் ஒரு காரியத்தை எடுத்து நடத்திட முடியுமா? எல்லாராலும் ஒரு காரியத்தை செஞ்சிட முடியுமா? எல்லாரும் ஒரு மிக சிறந்த ஒரு தொழில் ஆரம்பித்து நடத்திட முடியுமா? அப்படி நடத்திட்டாங்கன்னா எல்லாருமே தொழில் அதிபராக இருப்பாங்க இல்லையா? மிகப்பெரிய ஜம்பவான்கள்லாம் இருக்காங்க. இவங்களாம் ஜாதகம் எப்படி இருக்கும், அவங்களோட கட்டம் எப்படி இருக்கும்ன்றதை ஒரு சுருக்கமாக ஷார்ட்டாக பார்க்கலாம். அது எப்படின்னா, ஒரு சில யோக அமைப்புகள் இருந்தாலும் அதை வேலை செய்யணும்னா சூரியன், சந்திரன், குரு இவங்களோட ஒரு ரியாலிட்டி இருக்கணும். ரியாலிட்டி ஒரு ரிலேட்டிவ் இருக்கணும். அந்த கிரகங்களோட ஒரு கனெக்ஷன் இருக்கணும். இது இருந்தால் தான் அந்த ஜாதகத்தில் யோகம் வேலை செய்யும். சூரியன், குரு, சந்திரன், இன்னும் ஒரு கிரக செவ்வாயும் சேர்த்துக்கலாம். இவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டா அந்த ஒரு ஜாதகத்தில் இவங்க ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு அடைஞ்சாதான் அந்த யோகம் வேலை செய்யும். ஏன் இவங்களை நான் மெயினாக சொல்ல வரோம்னா, பூமியை சுற்றி வர்றது சந்திரன். அப்போ அவரோட தொடர்பு கண்டிப்பாக இருக்கணும். சரி, மற்ற எந்த கிரகமும் பூமியை சுற்றலையான்னா கிடையாது, சூரியனை தான் சுற்றி வருது. இதில் சூரியன் ரொம்ப முக்கியம், அடுத்தது குரு ரொம்ப முக்கியம், அடுத்தது செவ்வாய் ரொம்ப முக்கியம். ஏன் செவ்வாயை நம்ம முக்கியமாக எடுத்துக்கிறோம்னா, அது காலபுருஷ தத்துவத்தின் முதல் வீடாகவும் வருவார், அவர் எட்டாம் வீடாகவும் வருவார், அவர் எட்டாம் வீட்டுக்கு ஆறாம் வீடாகவும் வருவார். இப்படி இருக்க பட்சம் அவரை கொஞ்சம் முக்கியமாக எடுத்துக்கணும் செவ்வாயை. ஏன்னா ஒரு வீரியத்தையும் ஒரு தைரியத்தையும் கொடுக்கக்கூடியவன் செவ்வாய் தானே. அதனால் அவனை சூரியனை ஏன் நம்ம எடுத்துக்கணும்னா, அவர் முதன்மை கிரகம், உலகத்துக்கு ஒளி தரக்கூடிய ஒரு கிரகம் இல்லையா, அதனால் அவர் எடுத்துக்கலாம். குருவை நம்ம ஏன் எடுத்துக்கிறோம்னா, அவர் காலபுருஷ தத்துவத்தின் 9ஆம் இடமா வராரு, 12ஆம் இடமா வராரு. ஒரு மனிதனுக்கு 9ஆம் இடமும் 12ஆம் இடமும் ரொம்பவும் முக்கியம். இது ரெண்டும் அவருக்கு வேலை செய்யலைன்னா அவர் பிறந்து வேஸ்ட்டு, வாழ்ந்து வேஸ்ட்டு. அது நீங்கள் ஜோதிடம் தெரிந்தவர்கள் இதை பற்றி புரிய வரும்.
இந்த 9ஆம் இடமும் 12ஆம் இடமும் வேலை செய்யலைன்னா ஒரு ஜாதகன் இருந்தும் வேஸ்ட்டு, அவர் பிறந்தும் வேஸ்ட்டு, அப்படி ஒரு அமைப்பில் இருக்குது. சரி, ரைட்டு, இது இப்படி இருக்கட்டும். நம்ம அடுத்தது ஒரு யோக நிலை எப்படி இருக்கும்னு நம்ம பார்க்க வரோம். அதாவது ஒரு பாடல், என்ன பாடல்னா, அந்த பாடலோட இதை நான் சொல்கிறேன். பிறை நின்ற விடத்தில் நாளும், அதாவது பிறை நின்ற இடத்திலிருந்து நாளும் பின்புதயத்தில் 5 இறையவன் பிறைக்கு 10 இருந்திட ராஜயோகம்ன்றான் சார். இது நல்லா பிறை நின்ற இடத்திற்கு நாளோன்றான். அதாவது பிறைனா இந்த இடத்த நம்ம வளர்பிறை சந்திரன்னு சேர்த்துருக்கணும். பிறைனா தேய்பிறை சந்திரன் கிடையாது, வளர்பிறை சந்திரனுக்கு அதுலேருந்து 4ஆம் இடத்துல அப்படின்னு ஒரு அமைப்பு. 4ஆம் இடத்துல எந்த கிரகம் நின்றாலும் சரி. அதுக்கு அடுத்தது அதாவது பின்புதயத்திற்கு 5 அதாவது லக்னத்திற்கு 5 ஏதாவது ஒரு கிரகம் நிற்கணும். அதாவது இறையவன் கொடுத்துருக்கான். அதாவது இறையவன் பிறைக்கு 10 இருந்திடில்ன்றான். அதாவது இறையவன் பிறைக்கு 10ன்றான். அதாவது இறையவன் 9ஆம் அதிபதி அப்படின்னு வச்சுக்கலாம். 9ஆம் அதிபதி லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி சந்திரனுக்கு 10ல் போய் உக்காந்தார்னா வந்து இந்த மாதிரி ஒரு சூழலில் ஒரு ஜாதக அமைப்பு இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த ஜாதகன் எல்லா செயலிலும் வெற்றி அடைவான். எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் அது எந்த ஒரு தடங்கள் இல்லாமல் வெற்றியில முடியும்னு வச்சுக்கலாம். நம்ம மறுபடியும் இந்த வரியை நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த இதை இப்போ கவனமாக கேட்டுக்குங்க. அதாவது பிறை நின்ற இடத்திற்கு நாளோன் பின்புதயத்திற்கு 5 இறையவன் பின்பு 10 இருக்க அப்படின்றான். அதாவது பிறை நின்ற இடத்துலேருந்து 4ஆம் இடத்துலையும் லக்னத்திற்கு 5ஆம் இடத்துலையும் சந்திரனுக்கு 10ஆம் இடத்துலையும் ஏதாவது ஒரு கிரகங்கள் நின்று உங்களுக்கு தசா நடத்தினாலோ அல்லது தசா நடத்தக்கூடிய கிரகத்தோட தொடர்பு பெற்றிருந்தாலோ, தசா நடத்தக்கூடிய கிரகம் அதை பார்த்திருந்தாலோ, அல்லது இந்த இடங்களெல்லாம் உங்களோட ராசி அதிபதியும் நட்சத்திர அதிபதியும் போய் அமர்ந்திருந்தாலோ ஜனன ஜாதகத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய தொழிலும் ஆரம்பிக்க வேண்டிய எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் வெற்றியில் முடியும்னு எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. கண்டிப்பாக அது வெற்றியில் தான் முடியும். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நமது நேயர்கள் நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வம் பெற்று நீடுடி வாழ்க என வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.